வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம வர்ணிகா கார்ஸ்லேருந்து இந்த காரை ஆட் போட்டிருந்தோம். ஸோ இந்த கார் வந்து நேற்று சோல்ட் ஆகிடுச்சு. துருகம் கஸ்டமர் இந்த காரை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த காரோட டைப் பார்த்திங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் 2015 மாடலு, 5,75,000க்கு கோட் பண்ணியிருந்தோம். ஸோ ஒரு நல்ல பெஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். 1 லட்ச ரூபா கட்டி பேலன்ஸ் லோன் போட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ நம்ம வர்ணிகா கார்ஸில் நல்ல நல்ல கார்ஸ்லாம் வந்து கொடுத்துக்கிட்ருக்கோம். வர்ணிகா கார்ஸை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். நம்மக்கிட்ட நிறையா லோ பட்ஜெட் கார்ஸ்லாம் இருக்குது. லோன் ஃபெசிலிட்டியுமே நாமளே அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம். ஸோ கார் தேவைப்படுறவங்க கண்டிப்பாக நம்ம கம்பெனியை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கம்பெனி இருக்கக்கூடிய இடம் Kallakurichi Kachirapalayam road, nearby fire ஆஃபீஸ்கிட்ட இருக்குது. நேம் பார்த்தீங்கன்னா வர்ணிகா கார்ஸ். கஸ்டமர் ரொம்ப ஹாப்பியாக அந்த காரை எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மூமெண்ட்ஸ். இந்த காரை இவங்க பர்ச்சேஸ் பண்ணதுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். காரை ஸ்டார்ட் பண்ணி இப்போ தான் வண்டி மூவ் பண்ணுறாங்க. ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்ததற்கு ரொம்ப சந்தோஷம். Thanks for வாட்சிங் வீடியோ.